இரத்தம் சிந்தியவருக்கே இரத்தம் சிந்தியவர்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இரத்தம் சிந்தியவருக்கு இரத்தம் சிந்தியவர்கள். இரத்தம் சிந்தியவர் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எதற்காக? மனுக்குல மீட்புக்காக. மனுக்குல மீட்கப்பட வேண்டும், பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், சாபங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பேயிலிருந்து விடுதலை பெற வேண்டும், இழந்து போனதை மறுபடியும் எல்லாத்தையும் பிள்ளைகளை தேடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் சிலுவை மரணத்தை கையில் எடுத்தார். நமக்காக, மனுக்குள்ள வாழ்வுக்காக, மனுக்குள்ள மீட்புக்காக இரத்தம் சிந்தி இரத்தத்தை விலையாய் கொடுத்து நம்மையெல்லாம் அவர் மீட்டுக் கொண்டார். 1 பேதுரு 1:18 வாசிக்கிறோம் அல்லவா? உங்களை மீட்பதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று தெரியுமா? உங்களை மீட்பதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று தெரியுமா? அழிகிற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாசு மறுபட்ட செம்மறி போன்ற கிறிஸ்துவின் இரத்தம். ஆக இயேசு கிறிஸ்து நமக்காய் இரத்தம் சிந்தினார். ஆனால் இரத்தம் சிந்தியவருக்கே இரத்தம் சிந்தியவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது, மாசு மறுவற்ற கூட்டம் இருக்கிறது. அதுதான் மாசில்லா குழந்தைகள். அவர் இரத்தம் சிந்துவதற்கு முன்பதாகவே, இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் வழியாக இரத்தம் சிந்துவதற்கு முன்பதாகவே அவருக்காக இரத்தம் சிந்தி இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் தான் மாசில்லா குழந்தைகள். இயேசுவுக்காக எல்லா ஆண் குழந்தைகளும் அங்கே வெட்டப்பட்டு நகர் முழுவதும் இரத்த வெள்ளாறு ஓடியதுன்னு நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அந்த இரத்தம் சிந்தியது உலகத்துக்கு ஒரு காட்சியா இருக்கலாம், ஆனா உன்னதத்தில் அது சாட்சியாய் மாறுகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவற்றிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற படிப்பினை என்ன? கடவுளுக்காக, கடவுளுடைய திருவுளத்திற்காக, கடவுளுடைய பணிக்காக, கடவுளுடைய சித்தம் இந்த பூமியில் நிறைவேற்றப்படுவதற்காக, மனுக்குலம் மீட்கப்படுவதற்காக எதையும் இழக்க நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பிலிப்பியர் 1:21 வாசிப்பது போல, கிறிஸ்துவே எனக்கு வாழ்வு, சாவு என்பது எனக்கு ஆதாயம் என்ற பவுலடியார் கூற்றை மனதில் கொண்டு அந்த மனநிலையோடு வாழ்கிற பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.